தமிழ்நாட்டின் முன்னணி தனியார் எம்பிபிஎஸ் கல்லூரிகளுக்கான விரிவான கட் ஆஃப் மதிப்பெண்களை அறிந்து கொள்ள தயாராகுங்கள் சமீபத்திய சீட் மெட்ரிக்ஸ் தகவல்களுடன் உங்கள் கன்சலிங் தேர்வுகளை புத்திசாலித்தனமாக எடுக்குங்கள் திருச்சி எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிடல் அண்ட் ரிசர்ச் சென்டர் திருச்சி கட் ஆஃப்ஸ் டிஎம் முன்னூற்று எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் என்ஆர்ஐ இருநூற்று அறுபத்தி நான்கு மதிப்பெண்கள் கார்பக விநாயகா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்சஸ் மதுரன் தகம் கட் ஆஃப்ஸ் எம் கியூ நானூற்று அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று இருபத்தோரு மதிப்பெண்கள் பிஎஸ்ஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்சஸ் கோயம்புத்தூர் கட் ஆஃப்ஸ் எம்க்யூ நானூற்று எண்பது மதிப்பெண்கள் என்ஆர்ஐ முன்னூற்று எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் ஸ்ரீ மூகாம்பிகா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்சஸ் கன்னியாகுமரி கட் ஆஃப்ஸ் எம் கியூ நூற்று பதினாறு மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று இருபத்தோரு மதிப்பெண்கள் தனலக்ஷ்மி ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர் கட் ஆஃப்ஸ் எம்கியூ நானூற்று ஐம்பத்தோரு மதிப்பெண்கள் டிஎம்கியூ முன்னூற்று இருபத்தெட்டு மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று பதினேழு மதிப்பெண்கள் கார்ப்பகம் ஃபேக்கல்டி ஆஃப் மெடிக்கல் சயின்சஸ் அண்ட் ரிசர்ச் கோயம்புத்தூர் கட் ஆஃப்ஸ் டிஎம்கியூ முன்னூற்று முப்பத்தெட்டு மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று எண்பத்தேழு மதிப்பெண்கள் தாகூர் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிடல் சென்னை கட் ஆஃப்ஸ் எம் க்யூ நானூற்று அறுபது மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று ஐம்பத்தாறு மதிப்பெண்கள் வேளம்மாள் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிடல் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் மதுரை கட் ஆஃப்ஸ் எம் கியூ நானூற்று அறுபத்தொம்போது மதிப்பெண்கள் என்ஆர்ஐ முன்னூற்றி பத்தொன்போது மதிப்பெண்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்சஸ் அண்ட் ரிசர்ச் மேல்மருவத்தூர் கட் ஆஃப்ஸ் எம்கியூ நானூற்று அறுபத்தோரு மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று பதினேழு மதிப்பெண்கள் ஸ்ரீ முத்துக்குமரன் மெடிக்கல் காலேஜ் சென்னை கட் ஆஃப்ஸ் கியூ முன்னூற்று முப்பத்தைந்து மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று இருபத்தோரு மதிப்பெண்கள் மாதா மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிடல் தண்டலம் சென்னை கட் ஆஃப்ஸ் கியூ மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று பதினைந்து மதிப்பெண்கள் அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிடல் சேலம் கட் ஆஃப்ஸ் எம் கியூ இருநூற்று எழுபத்தொம்போது மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று ஐம்பத்தி நான்கு மதிப்பெண்கள் ஹெச் சி இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் சயின்சஸ் அண்ட் ரிசர்ச் கோயம்புத்தூர் கட் ஆஃப்ஸ் எம்கியூ நானூற்று எழுபத்தி மூன்று மதிப்பெண்கள் என்ஆர்ஐ முன்னூற்று ஐம்பத்தைந்து மதிப்பெண்கள் பனிமலர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிடல் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் சென்னை தமிழ்நாடு கட் ஆஃப்ஸ் எம் க்யூ நானூற்று அறுபத்தைந்து மதிப்பெண்கள் என்ஆர்ஐ இருநூற்று ஐம்பத்தி நான்கு மதிப்பெண்கள் இந்திரா மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிடல்ஸ் திருவள்ளூர் கட் ஆஃப்ஸ் எம் க்யூ நானூற்று நாற்பத்தைந்து மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று பத்தொம்போது மதிப்பெண்கள் சுவாமி விவேகானந்தா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிடல் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிட்யூட் நாமக்கல் கட் ஆஃப்ஸ் எம் க்யூ நானூற்று ஐம்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று எழுபத்தெட்டு மதிப்பெண்கள் அருணை மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிடல் திருவண்ணாமலை கட் ஆஃப் கியூ முன்னூறு மதிப்பெண்கள் செயின்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிடல் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கிருஷ்ணகிரி கட் ஆஃப்ஸ் எம் க்யூ நானூற்று ஐம்பது மதிப்பெண்கள் நந்தா மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிடல் பெருண்டுரை ஈரோடு கட் ஆஃப்ஸ் கியூ நானூற்று நாற்பத்தாறு மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று முப்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பிஎஸ்பி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் அண்ட் ரிசர்ச் Institute காஞ்சிபுரம் கட் ஆஃப்ஸ் எம்கியூ நானூற்றி நாற்பத்தைந்து மதிப்பெண்கள் என்ஆர்ஐ நூற்று நான்கு மதிப்பெண்கள் அன்னை மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீபெரும்புதூர் சென்னை Chennai ஆஃப்ஸ் எம்கியூ நானூற்றி நான்கு மதிப்பெண்கள் முக்கிய நீட் கன்சலிங் புதுப்பிப்புகள் மற்றும் நிபுணர் வழிகாட்டலுக்கு எப்போதும் இணைந்திருங்கள் முக்கிய சேர்க்கை புதுப்பிப்புகளை ஒருபோதும் தவறவிடாதீர்கள் உங்கள் மருத்துவ வாழ்க்கையை மேம்படுத்த சந்தா செய்யுங்கள்